C S K fans அனைவருக்குமே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு கைஸ் என்று தான் சொல்லணும். C S K முதல் ரீட்டைன் யாரு அண்ட் செகண்ட் ரிட்டனை எந்த பிளேயரை பண்ணியிருக்காங்க, சேம் டைம் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டு புது கேப்டன் வந்துட்டு C S K வுக்கு ஆடாயிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு ப்ரோ என்றே சொல்லாங்க. ஓகே, டக்கு டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். அதாவது நெக்ஸ்ட் இயருக்கான நெக்ஸ்ட் இயர் I P L க்கான mega auction வந்துட்டு இந்த ஆண்டு நடைபெற உள்ளது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீமும் ரீட்டைனை ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெட் மெத்தட் படி பிளேயர்களை மாற்றுறாங்கன்னு வைங்களேன். ட்ரெட் மெத்தட்னா இப்போ ஹர்திக் பாண்டியா வந்துட்டு ஜிடி டீமில் இருந்தார், அவர் அப்படியே எம்ஐ டீமுக்கு வாங்கினாங்க இல்லையா, அந்த மெத்தட் ஓகேவா. அதே மாதிரி ரஷித் கான் எஸ்ஆர்ஹெச் டீமில் இருந்தார், அவர் அப்படியே ஜிடி டீமுக்கு மாற்றினாங்க இல்லையா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேங்க, இந்த நிலையில் வந்துட்டு தோனி விளையாடுவாரா விளையாட மாட்டாரா, அது ஒரு மிகப்பெரிய டிபேட்டாக இருந்தது எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே டுவெண்ட்டி ஃபைவ் I P L. But அவரை வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது பிளேயராக C S K team management retain பண்ண போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தோனி டுவெண்ட்டி ஃபைவ் I P L உறுதியாக விளையாடுவார், கடைசி வரை விளையாடுவார். ஏன்னா இது அவருக்கு லாஸ்ட்டு ஃபேர்வெல் மேட்சாக அமையும். அதாவது C S K பிளேயர்கள் அனைவருமே அவருக்கு கப் அடித்து கொடுக்கணும், இதுதான் அவருக்கு கடைசி I P L என்றும் அது ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். இந்த நிலையில் நம்ம தல தோனி டுவெண்ட்டி ஃபைவ் I P L வர கடைசி மேட்ச் வர ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்கு. ஓகேவா, இது செம்ம ஹாப்பியான செய்தி என்றே சொல்லலாம் கைஸ். ஓகே, செகண்ட் செய்தி என்னன்னா, இப்போ கடைசி நிமிடத்தில் வந்துட்டு எம்ஐ டீமை மிகப்பெரிய லெவலில் ராமத்தை போட்டு விட்டுருக்காரு என்றே சொல்லலாம். வேற யாருமே இல்லைங்க, rohit sharma. கடைசி நேரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, அதாவது rohit sharma கேட்டிருக்காரு, நான் வந்துட்டு கேப்டனாக தான் செயல்பட முடியும்னு. பட் அதை வந்துட்டு எம்ஐ டீம் கொஞ்சம் நிராகரிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக செயல்படுவார் என்றும், ஏன்னா அந்த ரெண்டு முடிவு எடுக்க மிகப்பெரிய கடினமாக இருந்திருக்கு, ஹர்திக் பாண்டியாவா ரோஹித் சர்மாவா, ரோஹித் சர்மாவா ஹர்திக் பாண்டியாவான்னு. ஃபைனலாக வந்துட்டு ட்ரெண்டிங் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு போயிருக்காங்க எம்ஐ டீம். மீண்டும் அவங்க தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு என்றே சொல்லலாங்க. பட் அவர் பக்காவாக பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் இந்திய ஜெர்சியில் சூப்பராக விளையாடுறாரு, I P L ஜெர்சியில் சொதப்புறான்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நான் வந்தால் ராஜாவை தான்டா வருவேன்னு சொல்லிட்டு rohit sharma குட் பண்ணியிருக்காருங்க. குட் பண்ணிட்டு வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அதாவது சென்னை டீமில் தான் அவர் விளையாட விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அவர் எப்படி C S K டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, நான் அதான் கேப்டனாக செயல்பட்டேன்னா நான் C S K டீமில் வந்துட்டு பயணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு கேப்டனை எவனாவது விட்டு விடுவானாங்க. அதனால தான் C S K வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட ஒரு வைஸ் கேப்டனாக போட்டு rohit sharma தலைமையின் கீழ் கொஞ்ச நாள் பயணி பயணிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக rohit sharma வந்துட்டு சென்னை டீமில் விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி தீபக் சஹாருக்கே பதினாலு கோடி கொடுத்திருந்தாங்க, அந்த அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பதினாலு கோடி சேம் டைம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு கோடி எடுத்து ரோஹித் சர்மாவை C S K twenty five I P L pick பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லோ ஜெர்சியில் தரமான பிளேயர் வந்துட்டு ஒரு புது கேப்டன் பாணியில் வந்துட்டு தலைவன் பிளே பண்ண போகிறான் என்றே சொல்லாங்க நம்ம rohit sharma. இது வந்துட்டு சரியான மூணு நினைக்கிறீங்களா, நகர்வுன்னு நினைக்கிறீங்களா சென்னை டீமோட டுவெண்ட்டி ஃபைவ் I P L plan? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன்.